யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. நவக்கிரக டூர் நான் வந்திருக்கேங்க. காலையில் ஆரம்பித்தோம். கவர்மெண்ட் பஸ்ஸு ஏதோ நல்லா நடத்த மாட்டாங்கன்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா பொறுப்பாக எங்களை வந்து 9 நவகிரகங்களும் ஒரே நாளில் அழகாக எங்களுக்கு காமிச்சு கொடுத்தாங்க. நல்ல டிரைவரும் நல்ல டிரைவரு. நாங்கள் எங்களுக்கு விரிவுரை அந்த ஒவ்வொரு கோவிலை பற்றின குறிப்புகள் கொடுக்குறவரும் அவரும் நல்லா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. நல்ல ஃபுட்டும் எங்களுக்கு நல்லா வாங்கி கொடுத்தாரு. இல்லை எந்த ஒரு இதுவும் நான் இதுவரையிலும் வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கேன். ஆனால் தனியாரில் வந்தப்போ எனக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஐடி கார்டு பார்த்தீங்களா, இது கொடுக்கும்போது அந்த கோவிலுங்களை வந்து நம்ம முன்னுரிமை பயணத்திலே உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்குறாங்க. நம்ம மூலஸ்தானம் வரல நம்ம வந்து அழகாக போய் பார்க்கலாம். நம்ம வந்து வெயிட்டிங் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த கவர்மெண்ட் பஸ் வரலாம் நம்ம அலட்சியமாக நினச்சதுக்கு எந்த ஒரு விஷயம் இல்லைங்க. அற்புதமாக நம்ம வந்து அரசு பஸ்லேயே நம்ம அழகாக நவகிரக சுற்றுலா போகலாங்க. நீங்கள் வந்து நீங்களும் அழகாக நீங்களும் வாங்க, துணிஞ்சு வாங்க. எந்த நம்ம பாதுகாப்பாக நம்ம வந்து மிஸ்ஸிங் ஆனாலும் அதுக்கு ஒரு கைடு போட்டிருக்காங்க. நம்ம மிஸ் ஆனாலும் அவங்க வந்து நம்மளை அழைச்சிட்டு வந்து விட்டுருவாங்க. ஆனால் நம்ம நவகிரகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான நமக்கு கிட்ட போய் பார்க்குற பாக்கியம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அரசு பஸ்ஸில் வந்தால் மட்டும்தாங்க. நீங்கள் தனியார் பஸ்ஸெலாம் வந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் பணம் கட்டணும், மூலஸ்தானம் பார்க்குறது அது லேட்டாகும். அப்படிலாம் இல்லை, இது முன்னுரிமை உரிமை நமக்கு. ஃபஸ்ட்டில் போனோன்னு நமக்கு தனியாக இடம் ஒதுக்கி விட்ருவாங்க. நம்ம அழகாக நம்ம சாமி போய் பார்த்துட்டு வரலாங்க. இங்கே பார்த்தீங்களா பஸ்ஸில் இன்றைக்கி எங்க கூட பயணம் பண்ணவங்க எல்லாருமே, இவங்க எல்லாருமே எல்லாம் வெளி மாநிலத்துலேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு சந்தோஷம், எல்லாருக்குமே ஒரு திருப்தியாக இருந்துச்சு எல்லாருக்குமே. ஏன்னா நானே நினச்சி பார்க்கல, வருஷம் வருஷம் தனியாரில் வந்திருந்தேன். இந்த வாட்டி நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்த எப்படி இருக்குமோன்னு பார்த்தா, ஆனால் உண்மை அற்புதமான நல்லா கைட் பண்ணுறாங்க. நம்ம அரசு பஸ் அதேமாரி அழுங்காமல் குலுங்காமல் நம்மளை அழகாக சாஃப்டாக கூப்பிட்டு போகிறாங்க. ரொம்ப நன்றிங்க. இங்கே பாருங்கள், அந்த டிரைவர் நான் ரொம்ப சூப்பரான டிரைவருங்க, தெரியுதுங்களா? அவர் நல்ல பொறுப்பான டிரைவருங்க அவர். இந்த மாதிரி ஒரு அரசு டிரைவருங்கெல்லாம் இருந்தாலே நமக்கு என்ன சந்தோஷம் தான் நமக்கு. நீங்களும் வாங்க, நவகிரக டூர் அரசு பஸ்ஸில் வாங்க. ஆன்லைன்ல நீங்கள் வந்து பதிவு பண்ணிவிடுங்க. பதிவு பண்ணிட்டீங்கன்னா வெறும் 750 ரூபா தாங்க. ஒரு நாள் டூரு, ஒரு நாள் டூராக நல்லா அற்புதமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். நமக்கு நல்ல என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். நல்ல சாமியோட தரிசனம் முழுசாக நமக்கு கிடைக்கும். வாங்க, நன்றி.